அவதூறுகளை அள்ளி தெளிப்பதிலே தனக்கு நிகர் தான் தான் என்று எலும்பில்லாத நாக்கினாலே நரம்பில்லாத நாக்கினாலே ஒரு நாகரிகமில்லாத ஒரு அரசியல் பண்பாட்டை தமிழகத்திலே தொடர்ந்து விதைத்து வருகிற அண்ணாமலை மாண்புமிகு புரட்சி தமிழர் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் edapadiyar அவர்களை தொடர்ந்து அவதூறாக ஆதாரமில்லாமல் அடிப்படை எதுவும் இல்லாது அவர் பேசி வருவது கடும் கண்டனத்துக்கு உரியது. அண்ணாமலை அவர்களின் ஆசை என்ன, அவருடைய எண்ணம் என்ன, அதற்குரிய தகுதியும் தராதரமும் தியாகமும் உழைப்பும் முயற்சியும் அவரிடத்தில் இருக்கிறதா? தன்னை அரசியல் களத்திலே முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்கு தேவையான அனுபவத்தை அவர் பெற்றிருக்கிறாரா? தேவையான தகுதியை பெற்றிருக்கிறாரா என்று நாம் பார்த்தோமானால் எதுவும் இல்லாத ஒரு நியமன பதவியிலே ஒரு கற்பனை கோட்டை கட்டிக்கொண்டு, கனவு கோட்டையை கட்டிக்கொண்டு அவர் கனவு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பதை அவருடைய பேச்சு தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறது. மாண்புமிகு புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் edapadiyar அவர்களை அவர் நாக்கூசாமல் அவதூறு பரப்பி வருவதால் இன்றைக்கு உங்களிடத்திலே ஒரு சாமானிய தொண்டர்களாக நாங்கள் உங்கள் முன்னால் இந்த கருத்தை பகிர்ந்து கொள்கிறோம். அண்ணாமலை போன்றவர்கள் சொல்வதனாலே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவருடைய 50 ஆண்டு கால அரசியல் பொது வாழ்க்கையிலே அவர்கள் ஆற்றியிருக்கிற சேவையை யாராலும் மறைத்துவிட முடியாது. கிளைக்கழக செயலாளராக தன்னுடைய பொது வாழ்க்கையிலே துவங்கி படிப்படியாக தன்னுடைய உழைப்பால் 50 ஆண்டு காலம் மாண்புமிகு அம்மாவுடைய அமைச்சரவையிலே அவர் அமைச்சராக இருக்கிற போது சேலம் மாவட்டத்திலே அந்த மாவட்டத்திற்கு கொடுத்திருக்கிற வளர்ச்சி வரலாற்றிலே இடம் பிடித்திருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சராக தமிழகத்திலே அவர் ஆற்றிய சேவைகள் பணிகள் ஆயிரம் ஆயிரம் என்னால் பட்டியலிட்டு எங்களால் சொல்ல முடியும். ஆனால் ஒன்றை மட்டும் ஒரு பானை சோற்றுக்கு ஒன்று என்பதை பற்றி நான் உங்களிடத்திலே சொல்லுகிறேன். அவருடைய ஆற்றல், மக்கள் மீது இருக்கிற அக்கறை, தொலைநோக்கு பார்வை, சிந்தனை, கருணை, வளர்ச்சி. அதற்கு எடுத்துக்காட்டாக 7.5% இடஒதுக்கீடு மருத்துவ மாணவ கனவை நனவாக்குவதற்கு நீட் ரத்து போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றாலும் கூட அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவ மாணவிகளுடைய கனவை நனவாக்குகின்ற வகையிலே 7.5% இடஒதுக்கீடை உருவாக்கி கொடுத்தார்கள். 11 மருத்துவக் கல்லூரியை கொடுத்தார்கள். குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்தார்கள். தமிழகம் முழுவதும் சாலைகள், தமிழகம் முழுவதும் பாலங்கள், தமிழகம் முழுவதும் மேம்படுத்தப்பட்ட வளர்ச்சி திட்டங்கள் என்று தமிழகத்தை வளர்ச்சி நோக்கி இந்த 4.5 ஆண்டு காலத்திலே அவர் எடுத்து சென்ற பணி, அவர் செய்த சேவைகள், பொங்கல் பரிசு தொகுப்பாக 2500 ரூபாய் 2,18,00,000 குடும்பங்களுக்கு அவர் கொண்டு போய் சேர்த்த பணிகள், கொரோனா காலத்திலே ஒரு மக்களின் பாதுகாவலராக 32 வருவாய் மாவட்டங்களுக்கும் உயிரை துச்சமென மதித்து அவர் ஆற்றிய அந்த பணிகள், தடுப்பூசி கண்டுபிடிக்காத காலத்திலே அவர் தடுப்பு நடவடிக்கைகளிலே எப்படி அக்கறை செலுத்தினார் என்பதெல்லாம் அண்ணாமலை போன்றவர்கள் உணராமல் அதை மறைக்கின்ற செயலிலே தொடர்ந்து அவர்கள் அவதூறு பரப்பி வருகின்றார்கள். இதை நாம் சிந்தித்து பார்க்கிற போது ஒன்று நமக்கு தெளிவாக தெரிகிறது. ஒரு சாமானியர் தன்னுடைய உழைப்பால், தன்னுடைய சேவையால், தன்னுடைய கருணையால் இன்றைக்கு 8 கோடி தமிழர்களுடைய இதயங்களிலே நீக்கமர நிறைந்திருக்கிறார் என்கிற அந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் வெளிப்பாடுதான், அந்த உள்நோக்கம்தான் இந்த அவதூறு கருத்துக்களினுடைய அடிப்படை என்பதை நடுநிலையாளர்கள் மக்கள் நன்றாக புரிந்திருக்கின்றார்கள். ஆகவே அண்ணாமலை அவர்களுக்கு என்ன வேண்டும்? தமிழக அரசியலிலே தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும். ஆனால் அதற்குரிய அனுபவம் அவருக்கு இருக்கிறதா? அதற்குரிய ஆற்றல் அவருக்கு இருக்கிறதா? அதற்குரிய தியாகம் இருக்கிறதா? உழைப்பு இருக்கிறதா என்றால் இல்லை. அரவக்குறிச்சியிலே நிற்கிறார், தோற்கிறார். கோயம்புத்தூரிலே கோடிக்கணக்கான பணங்களை வாரி இறைத்து 100 திட்டங்களை 500 நாட்களிலே, 500 திட்டங்களை 100 நாட்களிலே என்று வார்த்தை ஜாலங்களிலே அவர் வித்தை காட்டியும் கூட அந்த மக்கள் அவரை நிராகரித்து விட்டார்கள். இன்றைக்கு தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கிறது என்று தொடர்ந்து அவர் சொல்லி வருகிறார். அதை பற்றிய விவாதம் அல்ல. இந்த நாடாளுமன்றத்திலே இந்த தேர்தலிலே எத்துணை தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்கள், மாண்புமிகு பாரத பிரதமர் தொடங்கி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், நட்டா அவர்கள், தொடர்ந்து 15 அமைச்சர்கள், ராஜ்நாத் சிங் அவர்கள், நிர்மலா சீதாராமன் அவர்கள், இத்தனை 15 அமைச்சர்களை களத்திலே ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, தொடர்ந்து தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாக, தேர்தல் தேதி அறிவித்ததற்கு பின்பாக பிரச்சாரம் செய்து மாண்புமிகு பாரத பிரதமராக மோடி அவர்களை முன்னிலைப்படுத்தி இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு இடம் கூட அவர்கள் பிடிக்கவில்லை என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம்? அண்ணாமலை போன்ற அவசர கொடுக்கர்கள் இன்றைக்கு அவர்கள் செய்த காரியத்தினால்தான், நான் சொல்லக்கூடாது என்று நான் நினைத்தாலும் சொல்ல வேண்டிய கட்டாயத்திலே நான் இருக்கிறேன். 2014 2019 மாண்புமிகு பாரத பிரதமர் வாரணாசியிலே எத்தனை லட்சம் வாக்குகளில் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றார்? எத்தனை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார்? 5.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றவர் இன்றைக்கு 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே 3 சுற்றுகள் அவர் பின்தங்கி அன்றைக்கு வெற்றியை இன்றைக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், 2019 அவர்கள் 300 இடங்களுக்கு மேலே உறுதி செய்யப்பட்டவர்கள் இன்றைக்கு மெஜாரிட்டிக்கு தேவையான 272 கூட தொட முடியாமல் கூட்டணி கட்சிகளுடைய தயவோடு இன்றைக்கு ஆட்சியிலே தொடர்கிறார் என்று சொன்னால், அண்ணாமலை போன்ற தகுதி இல்லாத, அனுபவம் இல்லாத, அரைவேக்காட்டுத்தனமான இன்றைக்கு பேராசையினாலே அவர்கள் எடுத்து வைக்கிற அவதூறு பிரச்சாரங்களால தான் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்னடைவு ஏற்பட்டிருப்பதாக tamilnadu மக்கள் மட்டுமல்ல, இந்திய நாட்டு மக்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்றத்தை எப்படி எதிர்கொண்டது என்பதை நீங்கள் பார்த்தீர்களானால், தமிழகத்தினுடைய உரிமையை காக்க வேண்டும். தமிழகத்தினுடைய உரிமை மறுக்கப்படுகிற போது அதற்காக குரல் கொடுக்க வேண்டும், புதிய திட்டங்களை கொண்டு வர வேண்டும். சுதந்திரமாக நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழக உரிமைக்காக, மறுக்கப்படுகிற தமிழக உரிமை பெறுவதற்காக சுதந்திரமாக, அழுத்தம் இல்லாமல், குறுக்கீடு இல்லாமல், தடைகள் இல்லாமல் நாடாளுமன்றத்திலே தமிழகத்தினுடைய உரிமை குரலாக கருத்துக்களை எடுத்து வைக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், புரட்சி தமிழர், வருங்கால முதலமைச்சர் edapadiyar ஐ முன்னிலைப்படுத்தி மட்டும்தான் இந்த வாக்கு சதவீதத்தை பெற்றிருக்கிறோம். என்ன வாக்கு சதவீதம்? 2019 பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து நாங்கள் பெற்ற வாக்குகளை விட 1% வாக்குகள், அதாவது கூட்டணியோடு சேர்ந்து 19.39%, இப்போது கூட்டணி இல்லாமல் இந்த தேர்தலிலே edapadiyar அவர்களை முன்னிலைப்படுத்தி 40 நாடாளுமன்றத்திலும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 20.46%. ஆக அண்ணாமலை பெற்றிருக்கிற வாக்குகள், பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிற வாக்குகள் பாரத பிரதமரை முன்னிலைப்படுத்தி 15 மத்திய அமைச்சர்கள், மாண்புமிகு அமைச்சர்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அவர்கள் பெற்றிருக்கிற வாக்கு தற்போது குறைந்திருக்கிறது. அண்ணாமலை முன்னிலைப்படுத்தி வாக்குகள் வாங்கவில்லை. அண்ணாமலைக்காக யாரும் ஒரு வாக்குகள் கூட போட்டதாக நமக்கு தெரியவில்லை. பாரத பிரதமரை முன்னிலைப்படுத்தி 15 மத்திய அமைச்சர்கள் தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொண்டுதான் எத்தனை கூட்டணிகள், பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி, அதே போன்று அவர்கள் இருக்கிற SRM கல்லூரி குழுமத்தைச் சேர்ந்த அவர் கூட்டணியிலே இருக்கிறார், அதே போன்று அவர்களுடைய கட்சியிலே சரத்குமார் கூட்டணியிலே இருக்கிறார், TTV கூட்டணியிலே இருக்கிறார், ops கூட்டணியிலே இருக்கிறார், ஜான் பாண்டியன் அவர் கூட்டணியில் இருக்கிறார், பாட்டாளி மக்கள் கட்சி அவருடைய கூட்டணியிலே இருக்கிறது. இத்தனை கூட்டணிகள் வைத்து கொண்டு பாரத பிரதமராக அவர்கள் முன்னிலைப்படுத்தி இந்த பெற்ற வாக்குகளிலும் கடந்த தேர்தலை விட இப்போது குறைந்திருக்கிறது. இது யதார்த்தம், அது அவருக்கும் தெரியும். அதை மறைப்பதற்காக ஆகவே அண்ணாமலை அவர்கள் கட்டுகிற கனவு கோட்டை என்பது டெல்லி தலைமை ஒரு உத்தரவிலே அவர்கள் மாற்றத்தை உத்தரவு போட்டார்கள் என்று சொன்னால் இந்த கனவு கோட்டை தகர்ந்து போகும். இப்போது அவர் என்ன செய்கிறார்? பாரதிய ஜனதா கட்சியில அவரை பார்த்து வருகிற கட்சிக்காரர்களை முன்னிலைப்படுத்துகிறார். அவர்கள் கிரிமினல் பின்புலத்தோடு வருகிறவர்களை முன்னிலைப்படுத்துகிறார். எத்தனை பேர் கைது செய்யப்பட்டு வழக்கு பதிவுபட்டு அந்த கிரிமினல் பின்புலத்தில் இருக்கிறவர்கள். இந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே கால் ஊன்ற வேண்டும் என்று உழைத்த உத்தமர்களை, உழைத்த மூத்தவர்களை, முன்னவர்களை, அனுபவசாலிகளை அவர் திட்டமிட்டு புறந்தள்ளுகிறார் என்ற அந்த குரல் தொடர்ந்து அங்கே ஒலித்து கொண்டே இருக்கிறது. அவர்களை எந்த இடத்திலும் அவர் முன்னிலைப்படுத்துவதே கிடையாது. அவர்களை தள்ளி வைத்துவிட்டு இவரை முகத்தை பார்த்து வந்தவர்கள் என்று சொல்லுகிறவர்களை மட்டும், அவர்கள் எந்த விதமான கிரிமினல் புண்புலத்தில் இருந்தாலும் அவர்களை முன்னிலைப்படுத்துகிற காரணத்தினாலே, இது போன்ற தலைவர்கள் காரணத்தினாலே தான் 5.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்ற மாண்பு பிரதமர் அவர்கள் இன்றைக்கு 1.5 லட்சம் வாக்குகளிலே 3-4 சுற்று பின்னடைவை சந்தித்து வரவேண்டி இன்றைக்கு 272 மெஜாரிட்டியை பிடிக்க முடியாமல் 240 அந்த இடங்களிலே அவர்களுடைய வெற்றி சுருக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆகவே இன்றைக்கு கிராமத்திலே சொல்வார்கள், முதலீடு போடாமல் லாபம் எதிர்பார்ப்பவர்களுக்கு ஏமாற்றமே மிச்சமாக இருக்கும் என்று கிராமத்திலே சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் அண்ணாமலை அவர்கள் எந்த விதமான முதலீடுகளும் அவருடைய சேவையை, அவருடைய தியாகத்தை, அவருடைய உழைப்பை, அவருடைய அனுபவத்தை, அவருடைய அறிவாற்றலை முதலீடு செய்யாமல் அறுவடை செய்ய வேண்டும் என்று நினைப்பதால் அவருக்கு இப்போதும் ஏமாற்றம், இனி எப்போதும் ஏமாற்றம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி அவருக்கு ஏன் அக்கறை? ஏன் அண்ணா திராவிட முன்னேற்றத்தை இந்த பாடாக படுத்துகிறார்? அவர் சொல்றது செய்தது ஒன்றா இரண்டா? புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் அவர்களால் உருவாக்கப்பட்ட 17/10/1972 உருவாக்கப்பட்ட இந்த இயக்கத்தை அண்ணாவின் திருவுருவத்திலே, உலகத்திலே எந்த தலைவருடைய திருவுருவத்திலே கொடிகளே கிடையாது. அண்ணாவுடைய திருவுருவத்திலே இருக்கிற அந்த கொடியிலே அண்ணாயிசம் கொள்கையாக கொண்ட அண்ணா அவர்களை பற்றி அவதூறாக பேசுகிறார். அதற்கு முன்பாக இந்த தாய் தமிழ்நாட்டின் 8 கோடி தமிழர்களின் உள்ளங்களிலே நிறைந்திருக்கிற தமிழர் குலசாமி புரட்சி தலைவி அம்மா அவர்களை அவதூறாக பேசுவது மட்டுமில்லாமல் அவருடைய இல்லத்தரசியோடு அவர் ஒப்பிட்டு பேசுவது இந்த 8 கோடி தமிழர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் இருப்பவர்கள் எவரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அவதூறை அவர் செய்திருக்கிறது. அப்போது தலைமை கழகத்திலே அதற்கு கண்டனம் தெரிவித்தோம். அப்புறமும் அவர் பொறுத்து கொள்ளாமல் அதை மாற்றாமல் தொடர்ந்து அவதூறுகளை, நாங்கள் எல்லாம் தெய்வமாக வணங்குகிற அம்மா அவர்களை அவதூறாக பேசினால் எந்த தொண்டன் அவர்களோடு பயணிப்பதற்கு அனுமதிப்பார்கள்? அங்கே edapadiyar அவர்களை வலதுபுறத்திலே அருகிலே உட்கார வைத்துவிட்டு இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடித்தளத்தை அசைத்து பார்க்கிற வேலையாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை அவதூறாக பேசுவது, அம்மா அவர்களை அவதூறாக பேசுவது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குகிற அந்த நடவடிக்கையிலே உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் தொடர்ந்து ஈடுபட்டீர்களா இல்லையா? அங்கே edapadiyar அவருக்கு மரியாதை எதிர்பார்க்கவில்லை, அவருக்கு அங்கீகாரம் எதிர்பார்த்து அவர் டெல்லி செல்லவில்லை. இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு அங்கீகாரம் வேண்டும், அவர்கள் உரிமை காக்கப்பட வேண்டும், அவர்கள் உரிமை மறுக்கப்படக்கூடாது, புதிய திட்டங்கள் கொண்டு வர வேண்டும். இவ்வளவு வாய் சவுடால் பேசுகிற அண்ணாமலை மத்திய அரசிலிருந்து எந்த திட்டங்களை பெற்று தந்திருக்கிறார் தமிழகத்திற்கு? பேரிடர் நிவாரண நிதியை கூட பெற்றுத்தர முடியாத கையாலாகாத அண்ணாமலை, எங்கள் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள் மத்திய அரசிலே அன்றைக்கு அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்து 11 மருத்துவக் கல்லூரியை அவர்தான் முதலமைச்சராக இருக்கிற போது கொண்டு வந்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள